எங்க ஊரு நீல தொட்டி பெருமை சொல்லும் பட்டி தொட்டி. ஏ எங்க ஊரு நீல தொட்டி பெருமை சொல்லும் பட்டி தொட்டி. சாதி மதம் பார்க்காம வாழுவோம், சமத்துவத்தின் சிகரம் நாங்க. ஏ ஊரு உள்ள வந்து போங்க, ஏ சமத்துவத்தின் சிகரம் நாங்க. ஊரு உள்ள வந்து போங்க, சுத்தமாக நாங்கள் எல்லாம் வாழுவோம். ஏ படித்தவங்க யாராலும் எங்க மனசு எல்லாம் தாராளம். ஏ படித்தவங்க ஏராளம், மனசு எல்லாம் தாராளம். உண்மைக்காக நாங்கள் எல்லாம் உழைப்போம், ஆணவத்தால் அழிய மாட்டோம், எங்க தன்னம்பிக்கையை இழக்க மாட்டோம். ஏ ஆணவத்தால் அழிய மாட்டோம், தன்னம்பிக்கையை இழக்க மாட்டோம். உழைக்கிறதே உயர்வாக நினைப்போம். விவசாயம் எங்க மூச்சு, அட எங்களுக்கு இல்லை வெட்டி பேச்சு. ஏ விவசாயம் எங்க மூச்சு, எங்களுக்கு இல்லை வெட்டி பேச்சு. பகுத்தறிவு புத்தகமாக நடப்போம். தொட்டிய நம்பி கெட்டவன் எவனும் இல்லடா, அன்பாக இருப்பவருக்கு செல்ல பிள்ளடா. புரட்சி பூகம்பமா வெடிப்போம் நாங்கடா, உதவி செய்வதில்லை வள்ளல் பாரடா. பிரிட்டிஷ்காரந்தான் தொட்டி கட்டிடத்தை கட்டித்தான் நீலங்காசனா. நீல தொட்டின்னு பேரை வச்சுதான் ஊரை பெருமை பேசுனா. இன்னைக்கு கட்டிடமெல்லாம் காணாம போச்சுடா, வரலாற்று சிறப்பு அது அழிஞ்சு போச்சுடா. எப்படி ஒருத்தருக்கு சொந்தமாச்சுடா, விடைய தெரியாம புலம்புறோமடா. பிரிட்டிஷ்காரந்தான் தொட்டி கட்டிடத்தை கட்டித்தான் நீலங்காசுனா. நீல தொட்டின்னு பேரை வச்சுதான் ஊரை பெருமை பேசுனா. இன்னைக்கு கட்டிடமெல்லாம் காணாம போச்சுடா, வரலாற்று சிறப்பு அது தொலைஞ்சு போச்சுடா. எப்படி ஒருத்தருக்கு சொந்தமாச்சுடா, விடைய தெரியாம புலம்புறோமடா. பெரிய ஊருக்காரங்க எங்க ஊரைத்தான் ஒடுக்க பார்க்கிறாங்க. எங்க ஊரின் பேர் பலகைய வைக்க மறுக்கிறாங்க. எங்க வரலாற்றை எடுத்து சொல்லுவோம், எமனே வந்தாலும் நாங்க நில்லுவோம். எங்க வரலாற்றை எடுத்து சொல்லுவோம், எமனே வந்தாலும் எதிர்த்து நில்லுவோம். நிலத்தொட்டி கட்டிடத்தை உடைச்சோம் யாருங்க, பிரிட்டிஷ்காரனோட கையெழுத்தை காட்ட சொல்லுங்க. ஆக்கிரமிப்பா ஆச்சுங்க, வரலாறு போச்சுங்க, நீல தொட்டி நிலைமை இதுங்க. ஆக்கிரமிப்பா ஆச்சுங்க, வரலாறு போச்சுங்க, நீல தொட்டி நிலைமை இதுங்க. எங்க ஊரு நீல தொட்டி பெருமை சொல்லும் பட்டி தொட்டி. சாதி மதம் பார்க்காம வாழுவோம், சமத்துவத்தின் சிகரம் நாங்க. ஊரு உள்ள வந்து போங்க, சுத்தமாக நாங்கள் எல்லாம் வாழுவோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.